அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா,
ஆமா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி உந்தன் கொண்டை குலுங்கவே கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கொண்டை குலுங்கவே கும்மியடி ஆடி வருகிற முத்தாரம்மாள மாரியம்மாள காளியம்மாள வாழ்த்தி அவ போத்தி நீங்க வணங்கி கும்மி அடி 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 அடி
அடி போமம்மா தன்னநாதீனோ தனநானே தன்னநாதீனோ தனநானே தன்னநாதீனோ தன்னநாதீனோ தனநானே
ஆடி வருவத பாருங்கம்மா, விளையாடி வருவத பாருங்கம்மா, ஆடி வருவத பாருங்கம், விளையாடி வருவத பாருங்கம்மா, விளையாடி வருகிற முத்தாரம்மாள காளியம்மாள மாரியம்மாள வாழ்த்தி அவரை போத்தி நீங்க வணங்கி கும்மி அடி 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 அடி.
மா அப்படி தந்திர தானானே தனநானே ஐயா தந்திர தானானே தனநானே தந்திர தானானே தனனா ஏ தந்திர தானானே தனநானே
தாய சின்ன கிணத்தில நீராடி சிங்காரப்பட்டு துவைத்து கட்டிய சிங்கார கிணத்தில நீராடி சிங்காரப்பட்டு துவைத்து கட்டி விளையாடி வருகிற முத்தாரம்மாள காளியம்மாள மாரியம்மாள் வாழ்த்தி அவரை போத்தி நீங்க வணங்கி கும்மி அடி அடி.
தவச்சி கட்டி ஏ கும்மியாடி பெண்ணே கும்மியாடி உன் கொட்டை கூலுங்கவே கும்மியாடி கும்மியாடி பெண் தனநானே.
முத்தாரம்மனுடைய வாசலிலே எங்களுக்கு வாய்ப்பளித்து எங்களை ஆதரித்து அன்பளிப்பு செய்த அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாகவே நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்.
அழித்து உள்ளத்துக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிமையாக கொண்டாடுங்கள்.
ஆமா.
திரு கனகராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கோமதீஸ்வர் கனகராஜ், நீங்கள் பார்த்து வாங்க. திரு கனகராஜ் அவர்களை பாராட்டி ஆன்மீக சக்கரவர்த்தி விருதை ஸ்ரீ காமதேனு குருசாமி அபிஷேக வழிபாட்டு மன்றத்தின் சார்பாக திரு கனகராஜ் அவர்கள் வழங்குகிறார்கள். கனகராஜ் அவர்களுக்கு கனகராஜே வழங்குறாங்க. நல்லா கைத்தட்டலாமே. நமக்கு சாப்பாடு போட்டோம், கொஞ்சம் கைத்தட்டுமா, கொஞ்சம் கைத்தட்டுங்க. நன்றி நன்றி.
அனைத்து பொதுமக்களுக்கும் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த திரு அஜித் முருகன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கலைச்சுடர் விருதை.